மகாபாரதக் கதைகள். கடோத்கஜன். கதை சொல்வது ஹேமலதா. பாண்டவர்கள் அரக்கு மாளிகை விபத்துலேருந்து தப்பி யாருக்கும் தெரியாமல் ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை காட்டில் போயிட்டுருக்கும்போது இருட்டிடுச்சு. அவங்களுக்கும் ரொம்ப வலுக்கட்டாயமாக ஓய்வெடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதுக்கு மேலே நடக்கவே முடியாது, தாகம், அசதி. சரின்ட்டு ஒரு இடத்துல இன்றைக்கி நைட்டு இங்கேயே தங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு நிறைய மரங்கள் அடர்ந்து ஒரு வனமாக இருந்தது. பார்த்தா ஆனால் ஆள் நடமாட்டமே இல்லை, கொஞ்சம் கூட எதுவும் ஒரு பட்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அங்கே. ஆனால் மரம் மட்டும் நிறையா இருந்தது. சரி, நம்மளுக்கு மரம் தானே வேணும், இருட்டில் ஒன்றும் பறவையெல்லாம் அடைஞ்சிருச்சு போல இருக்குது, அதனால தான் சத்தம் இல்லைன்னு நினச்சி இவங்க அங்கே போகிறாங்க. உள்ளே போனதும் ஒரு வாசனை, என்னமோ ஒரு துர்நாற்றம் அந்த இடத்துலையே, இது சரியாகவே இல்லை அந்த இடம் மொத்தத்தில். இவங்கெல்லாம் என்னன்னு யோசிக்கும்போது தர்மர் சொல்கிறாரு, சரி நம்ம இது சரியில்லை, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிடலாம் சீக்கிரம் அப்படின்ட்டு. சரின்ட்டு இவங்க வெளியில் போகலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் திரும்பி திரும்பி சுற்றி சுற்றி கிளம்பின இடத்துக்கே வந்துட்டே இருக்காங்க. இவங்களால வெளியில் போக முடியல. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது, ஆஹா நம்ம ஏதோ ஒரு தப்பான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ தர்மர் சொல்கிறாரு, இது பேர் மாயவனம். நம்ம தாத்தா பீஷ்மர் வந்து சில ராட்சசங்களுக்கு இந்த இடத்த விட்டு கொடுத்துருக்காரு. ஒரு அவங்கெல்லாம் வெளியில் வந்து மற்றவங்களுக்கு எந்த உபதிரவமும் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சொல்லி அதுக்கு அவங்க நிபந்தனைக்கு ஒத்துண்டதுனால அவங்களுக்கு இந்த இடத்த விட்டு கொடுத்துருக்காரு. அந்த மாயவனத்துக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம இப்போ நினச்சா எப்படி நினச்சாலும் வெளியில் போக முடியாது. நாளைக்கு காத்தால சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம முயற்சி பண்ணலாம். அது வரைக்கும் இந்த மரத்தடியிலே படுத்துக்கலாம். 2 பேர் காவலுக்கு இருங்க, மீதி பேரெல்லாம் தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு அர்ஜுனனும் பீமனும் காவலுக்கு இருக்காங்க. மீதி பேரெல்லாம் ரொம்ப அசதி தானே, அவங்க அம்மாக்கெல்லாம் ரொம்ப அசதி, குந்தியால் நடக்கவே முடியல பாவம், வயசானவங்கள எல்லாம் சீக்கிரமே படுத்து தூங்கிடுறாங்க, நல்ல தூக்கத்துக்கு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இப்படி காவல் காத்துட்டு உக்காந்துருப்பாங்க சும்மாவே தூங்காமல். அப்போது ஒரு நடுநிசி தாண்டிடுறது, ஒரு அழுகுரல் கேட்குது. என்னடா அது, இந்த காட்டுக்குள்ளே வந்து யார் அழறா, நம்ம போய் பார்க்கலான்னு தேடின்னு போகிறாங்க. மெதுவாக ரொம்ப தூரம் போயிடாத அப்படின்ட்டு சொல்லுவான், ஏன்னா இவங்களுக்கு எதாவது ஆபத்து வந்துடுமேன்ட்டு. அந்த காட்டில் இடும்பன்னு ஒரு நிறைய எல்லாருமே ராட்சசங்க தான். அவங்களோட தலைவன் வந்து இடும்பன்னு பேர். அவன் தான் அங்கே ராஜா. அவனோட தங்கச்சி இடும்பி அப்படின்ட்டு. அந்த இடும்பன் என்ன சொல்கிறான், நரமாமிசம் வாசனை வருது, யாரோ நம்ம காட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, அவங்கள போய் நீ பிடிச்சின்னு வந்துரு, நம்ம எல்லோரும் சாப்பிட்லாம், இன்றைக்கி விருந்து தான் அப்படின்ட்டு அவன் வந்து அந்த இடும்பியை அனுப்பி வைப்பான். அந்த இடும்பி என்ன பண்ணுவாள், இவங்களெல்லாம் வந்து பார்ப்பா. இந்த 5 பேரும் பார்த்தா ரொம்ப நல்ல பெரிய வீட்டு ஆளுங்க மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க பிராமண வேஷத்தில் இருக்காங்க. ஆனாலும் அவங்களோட தோற்றம் ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு தெரியுது. அதனால் அவள் என்ன பண்ணுறான், இவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். அதனால தான் அவள் ஒரு பக்கமாக உட்காந்து அழுதுன்னு இருப்பாள். இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா. இந்த பீமனும் அர்ஜுனனும் அவள் பக்கத்தில் போய், நீ எங்கே நீங்கள் வந்திருக்க, ஏன் தனியாக நிற்கிறேன்னு கேட்பாங்க. அப்போ அவள் சொல்லுவாள், நாங்கள் எல்லோரும் கும்பலாக வந்தோம், அவங்க எல்லோரும் எங்கேயோ காணாமல் போயிட்டாங்க, நான் மட்டும் தனியாக இங்கே மாட்டிக்கிட்டேன், நான் வெளியில் போகலான்னு முயற்சி பண்ணுறேன், என்னால் வெளியிலேயே போகவே முடியல அப்படின்னு அவள் சொல்லுவாள். அவள் சொல்கிறது பாதி உண்மை, ஆனால் இது அதே தானே இவங்களும் அனுபவிச்சிருக்காங்க. ஆனாலும் அவன் மேலே இவங்களுக்கு சந்தேகம், தனியாக என்ன ஒருத்தி வந்திருக்கா அப்படின்ட்டு. சரி சரி இங்கே உட்காந்து அழுதுன்னு இருக்காத, எங்களுடைய அம்மா பக்கத்துலேயே இருக்காங்க, நீ வந்து எங்களோடவே வந்து இருக்கலாம், காத்தால எழுந்து நாம் வெளியில் போகிறத பற்றி யோசிக்கலாம் வான்ட்டு அவளை கூட்டிகிட்டு வருவாங்க. அவளும் இவங்க அம்மா குந்தி தேவிலாம் இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்துலேயே படுத்து தூங்கிடுவா அவளும். இவங்க ரெண்டு பேர் மட்டும் கொஞ்சம் சந்தேகத்தோடவே அவளை பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அப்படியே காத்தால ஆகிடும். காத்தால ஆனதும் அவள் என்ன சொல்வாள், இந்த பக்கமாக போக வேண்டாம், வேறு ஒரு பக்கமாக போகலான்ட்டு அவள் ஒரு வழி காமிப்பாள். இவங்களுக்கு அந்த வழியை பார்த்தா சரியாகவும் தோணுது, இல்லாத மாதிரியும் இருக்குது. எதுக்கும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலான்ட்டு அவங்க போகிறாங்க.
அப்போது திடீர்னு ஒரு ராட்சசன் ஒருத்தன் வரான், இடும்பன் அவன் தான். அவன் அங்கேயே வந்து இவளை வந்து இவங்களை துரத்தின்னு வருவான். அப்போ அந்த இடும்பி சொல்லுவாள், ஐயா நான் வந்து அந்த ராட்சசனோட தங்கை தான், உங்களெல்லாம் முழுங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் எனக்கு உங்களை பார்த்ததும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் கொடுக்க இஷ்டம் இல்லை, அதனால தான் நான் உங்களை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறேன். என் பேர் இடும்பி, என்னை நம்புங்க. இந்த பக்கமாக போனீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து, என் அண்ணன் மட்டும் இல்லை இன்னும் நிறைய ராட்சசன் இருக்காங்க, எல்லாருமா சேர்ந்து உங்களை நரபலி சாப்பிட்ருவாங்க அப்படின்னு அவ சொல்கிறாள். அப்போது பீமன் சிரிச்சுட்டு, சரி சரி வரட்டும், அண்ணனே வரட்டும், நாங்கள் பார்க்கலாம், யார் நரபலி யார் மாமிசம் சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லோரும் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இடும்பன் நேராக வருவான். வந்து முதல்ல இடும்பியை திட்டுவான். உன்னை நான் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வான்னு சொன்னால் அவங்கள எங்கே நீ கூட்டிகிட்டு போகிற அப்படின்ட்டு அவன் மேலே பாய போவான். அப்போ பீமன் வந்து அவளை காப்பாற்றி அவளை அடிக்க விடாமல் பண்ணி அவனோட சண்டைக்கு போவான். இடும்பனோட பெரிய பெரிய மரத்தெல்லாம் தூக்கி தூக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க. அவனும் அவ்வளோ பலசாலி அந்த இடும்பனும். பீமனும் பலசாலி தானே. அவன் கடைசியில் அந்த இடும்பனை கொன்னுடுவான். அப்புறம் அந்த ஊர் அந்த மற்ற ராட்சசங்கள்லாம் இருக்காங்கள்ல, எல்லாரும் பீமன் தான் இனிமேல் எங்களோட ராஜா அப்படின்ட்டு அவனை வந்து ராஜாவை பட்டம் எடுத்துக்கணும் அப்படிம்பாங்க. அப்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் எங்கள் ஊருக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த இடும்பி சொல்லுவாள், இல்லை அந்த ராஜா மேலே நான் ஆசைப்பட்டுட்டேன், அதனால் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எங்களுக்கு ஒரு குழந்த பிறந்து எங்களுக்கு ஒரு இளவரசர் வர வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்க, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்போம், உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வராது. ஒரு இளவரசன் பிறந்ததும் நீங்கள் உங்கள் வழியை பார்த்துன்னு போகலாம் அப்படின்ட்டு அவள் சொல்வாள். அவள் குந்திக்கிட்ட ரொம்ப அப்படியே, நான் வந்து உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், என்னை வாழ விடுங்க அப்படின்ட்டு. நாங்களாம் ஒருத்தரை மனசில் நினச்சிட்டா அடுத்தவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், நான் உங்கள் பையனை நினச்சிட்டேன், ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் குந்தியும் சரி நம்ம கொஞ்ச நாளைக்கு இவளுக்கு குழந்த பிறக்க வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு அவங்க அந்த காட்டில் இருக்காங்க கொஞ்ச நாளைக்கு. அந்த ரெண்டு பேருக்கும் பிறக்கிற பையன்தான் கடோத்கஜன்.
அவனும் அவங்க அப்பா மாதிரியே நல்ல வீரன். ராட்சசர்கள்லாம் பிறந்த உடனே அவங்கெல்லாம் பெரிய குழந்த மாதிரி ஆயிடுவாங்க. ரொம்ப சின்ன குழந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க, பெரிய ஆள் மாதிரி ஆயிடுவாங்க பிறந்து கொஞ்ச நேரத்துலேயே. அதனால் அவன் பெரிய இளவரசன் ஆனதும் இவங்கெல்லாம் அவனுக்கே இளவரசர் பட்டம் கட்டிட்டு இவங்கெல்லாம் அவங்க ஊரை பார்க்க வேறு வெளியில் கிளம்பிடுறாங்க. ஆனால் இவங்க பஞ்சபாண்டவாசிட்டு அவங்க எல்லார்கிட்டையும் தெரியும், எல்லார்கிட்டையும் சொல்லிடுறாங்க. அதனால் அவங்கெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னாக்கா எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்து உங்களை உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவான். அந்த கடோத்கஜன் அவனும் பிரிய முடியாமல் அவங்க அப்பாவை பிரிஞ்சு என்ன செய்யுது, இவங்க போய் தானே ஆகணும், பிரிவோம். அதே மாதிரி கடைசியில் பாரத போர் முடிய போகிறதில்ல, இது வந்து ஆரம்பம். ரொம்ப நாள் கழித்து அவன் பாரத போர் நடக்கும். அப்போ அந்த போரில் அந்த கடோத்கஜன் வந்து சண்டையில் கலந்துப்பான். கலந்து எத்தனையோ பேரை அழிச்சிடுவான் அவன். அவனை வந்து இவங்களால் துரியோதனன் அந்த மக்களாலெல்லாம் அவனை ஒன்றுமே அழிக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்போது கர்ணன் கிட்டக்க சக்தி ஆயுதம்னு ஒன்று, இந்திரன் கொடுத்த ஆயுதம் ஒன்று இருக்கும். அந்த ஆயுதத்தை வந்து கர்ணன் வந்து அர்ஜுனனை அழிக்கிறதுக்குன்னு சேர்த்து வச்சுருப்பான். அது வேறு வழி இல்லாமல் இந்த கடோத்கஜன் மேலே அதை பயன்படுத்தி கடோத்கஜனை கொன்னுடுவான். அதனால் அர்ஜுனனும் தப்பிச்சான். கடோத்கஜனும் அவங்க அப்பாக்காக அவங்க மற்ற எல்லாருக்கும் பாண்டவர்களுக்கு உதவியாக இருந்து தன் உயிரையே கொடுத்தான் கடோத்கஜன். என்ன இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thank you.